Hello guys, welcome to my channel. இன்னைக்கு நம்ம பத்தாம் வகுப்புல இருக்கக்கூடிய முக்கிய வினாக்கள் தான் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி பார்ட் ஒன் நம்ம வீடியோ போட்டிருப்போம், பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. இதுக்கு முன்னாடி நம்ம ஐம்பது கேள்விகள் பார்த்திருப்போம். இப்போ ஐம்பத்தி ஓராவது கேள்வி, வள்ளுவன் தன்னை உலகிலுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று கூறியவர்? Option A Bharathiyar. ஐம்பத்தி இரண்டாவது கேள்வி, ஆண்கள் மட்டுமே ஆடுகின்ற ஆட்டம்? ஆன்சர் ஆப்ஷன் பி தேவராட்டம். ஐம்பத்தி மூன்றாவது கேள்வி, ராஜஸ்தானில் கச்சிக்கொடி என்றும் கேரளாவில் குதிரைக்களி என்றும் அழைக்கப்படும் ஆட்டம்? ஆன்சர் ஆப்ஷன் சி பொய்க்கால் குதிரை ஆட்டம். ஐம்பத்தி நான்காவது கேள்வி, பறை பற்றி குறிப்பிடும் நூல்? ஆன்சர் ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி, நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்று கூறியவர்? இது ரொம்பவே முக்கியமான கேள்வி. ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி நா முத்துசாமி. ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, கவிஞர் உமா மகேஸ்வரி எழுதிய நூல்களுள் தவறானது? ஆன்சர் ஆப்ஷன் டி காவிய பாவை.
காவியப்பாவை யார் எழுதியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணரால் எழுதப்பட்டிருக்கும். ஸோ அடுத்த கேள்வி பாருங்கள், ஐம்பத்தி ஏழாவது கேள்வி, செங்கீரை பருவத்தின் காலம். ஆன்சர் ஆப்ஷன் சி ஐந்து முதல் ஆறு மாதம் வரை. ஐம்பத்தி எட்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் இருபாலருக்கும் பொதுவான பிள்ளை தமிழ் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி சிறுபறை. ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி, வன்மையுள்ளோர் வறுமையின்மையார் இன்மையுள்ளோர் செருணரின்மையால் இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் ஆப்ஷன் டி கம்பராமாயணம். அறுபதாவது கேள்வி, சா கந்தசாமி எழுதிய நூல்களுள் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ விசாரணை கமிஷன். இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான கொஷின். அடுத்ததா அறுபத்தி ஓராவது கேள்வி, ஓங்கு இரும்பரப்பின் வங்க ஈட்டத்து தொண்டியோர் என்று தொண்டி நகரத்தை பற்றி கூறும் நூல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம். அறுபத்தி இரண்டாவது கேள்வி, இரவு இரண்டு மணி முதல் காலை ஆறு மணி வரை உள்ள சிறு பொழுது. ஆன்சர் ஆப்ஷன் டி வைகறை. அறுபத்து மூன்றாவது கேள்வி, திருக்குறள் நீதி இலக்கியம் என்னும் நூலை எழுதியவர். ஆன்சர் ஆப்ஷன் சி க த திருநாவுக்கரசு. அடுத்ததா அறுபத்து நான்காவது கேள்வி, தமிழா துள்ளி எழு என்னும் தலைப்புடைய துண்டறிக்கையை மக்களிடையே வழங்கியதற்காக சிறை சென்றவர். ஆன்சர் ஆப்ஷன் டி ம பொ சிவஞானம். அறுபத்தைந்தாவது கேள்வி, ம பொ சி எழுதிய வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு என்னும் நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஆண்டு. ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்து ஆறாம் ஆண்டு. அடுத்ததா அறுபத்தாறாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இரண்டில் கும்பகோணத்தில் பிறந்தவர். ஆன்சர் ஆப்ஷன் ஏ கூ ப ராஜகோபாலன்.
அறுபத்தி ஏழாவது கேள்வி, கோப்பரகேசரி, திருபுவன சக்கரவர்த்தி என்று பட்டங்கள் கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டாம் ராசராசன். அறுபத்தி எட்டாவது கேள்வி, தூசும் துகிரும் ஆரமும் அகிலும் மாசு அற முத்தும் மணியும் பொன்னும் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் ஆப்ஷன் பி Silappatikaram. அறுபத்தி ஒன்பதாவது கேள்வி, பொருத்துக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று இரண்டு மூன்று நான்கு. அடுத்ததாக எழுபதாவது கேள்வி, அடிகள் நீரே அருளுக என்று கூறியவர். Answer option C Seethalai Sathanar. எழுபத்தி ஓராவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் மகசேசே விருது பெற்றவர். Answer option A M S Subbulakshmi. எழுபத்தி இரண்டாவது கேள்வி, உழுபவருக்கே நில உரிமை இயக்கத்தை தொடங்கியவர். Answer option C Krishnammal Jagannathan. எழுபத்து மூன்றாவது கேள்வி, மாற்றரசன் கோட்டையை கைப்பற்றி அதனை சுற்றி வளைக்க எந்த பூவை சூடினர்? ஆன்சர் ஆப்ஷன் சி உழிஞை திணை. எழுபத்து நான்காவது கேள்வி, தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக மபொசி கருதியது. ஆன்சர் ஆப்ஷன் டி Silappatikaram. ரொம்ப முக்கியமான கேள்வி இது. எழுபத்தைந்தாவது கேள்வி, ஏர்பிடிக்கும் கைகளுக்கே வாழ்த்து கூறுவோம் என்று கூறியவர். ஆன்சர் ஆப்ஷன் பி காமு ஷெரீப். எழுபத்தாறாவது கேள்வி, நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை என்று கூறும் நூல். Answer option D Madurai Kanchi. எழுபத்தி ஏழாவது கேள்வி, எரியார் எறிதல் யாவனது எறிந்தோர் எதிர் சென்று எறிதலும் செல்லான் என்று கூறியவர். Answer option B Avalur Moolankizhar. அடுத்ததா எழுபத்தி எட்டாவது கேள்வி, பிறர் நோயும் தம் நோய் போல் போற்றி அறனறிதல் சான்றவர்க்கு எல்லாம் கடன் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் ஆப்ஷன் டி கலித்தொகை. எழுபத்தி ஒன்பதாவது கேள்வி, மீட்சி விண்ணப்பம் என்ற கவிதை தொகுப்பை எழுதியவர். Answer option B Venugopal. எழுப எண்பதாவது கேள்வி, கண்ணதாசன் கலங்காதிரு மனமே என்ற பாடலை எழுதி எந்த ஆண்டு திரையுலக பாடலாசிரியரானார்? ஆன்சர் ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. எண்பத்தி ஓராவது கேள்வி, பிழையன்று நறும் புனலின்மை அன்றே என்ற பாடல் வரிகளை இயற்றியவர்.
நதியின்
ஆன்சர் ஆப்ஷன் டி பாரதியார். எண்பத்தி இரண்டாவது கேள்வி, கூர்வேல் குவைய மொயம்பின் தேர்வன் பாரிதன் பறம்பு நாடே என பறம்பு மலையை பற்றி குறிப்பிடும் நூல். ஆன்சர் Option A Purananuru. எண்பத்து மூன்றாவது கேள்வி, பொருத்துக. ஆன்சர் ஆப்ஷன் டி மூன்று ஒன்று இரண்டு நான்கு. எண்பத்தைந்தாவது கேள்வி, தன்னை நாடி வந்த பரிசிலின் பொருள் பெறாமல் திரும்புவது தன் நாட்டை இழந்த துன்பத்தை விட பெருந்துன்பம் என வருந்தியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி குமணவள்ளல். எண்பத்தாறாவது கேள்வி, கோடையிலே இளைப்பாற்றி கொல்லுமகை கிடைத்த குளிர் தருவே தருநிழலே என்ற பாடல் வரிகளை இயற்றியவர்? Answer option A Vallalar. எண்பத்தி ஏழாவது கேள்வி, அறமும் அரசியலும் என்னும் நூலை இயற்றியவர்? ஆன்சர் ஆப்ஷன் சி மு வரதராசனார். எண்பத்தி எட்டாவது கேள்வி, ஜெயகாந்தனின் குடியரசுத் தலைவர் விருது பெற்ற நூல்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ உன்னை போல் ஒருவன். எண்பத்து ஒன்பதாவது கேள்வி, எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும் ஏழை கண்ணீரும் பாட்டிலே கலந்திருக்கும் என்று யாரை ஜெயகாந்தன் குறிப்பிடுகிறார்? Answer option D Pattukkottai Kalyana Sundaram. தொண்ணூறாவது கேள்வி, கப்பலுக்கு போன மச்சான் என்னும் நாவலை படைத்தவர்? Answer option option D A மற்றும் பி. தொன்னூற்று ஓராவது கேள்வி, கிறிஸ்துவிற்கு முன் தோன்றியவர்? ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும். தொன்னூற்று இரண்டாவது கேள்வி, மெய்முறை இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் ஆப்ஷன் பி வேற்றுமை தொகை. தொன்னூற்று மூன்றாவது கேள்வி, வீரமாமுனிவர் எழுதிய தேம்பாவணி எந்த நூற்றாண்டை சேர்ந்தது? ஆன்சர் ஆப்ஷன் சி பதினேழாம் நூற்றாண்டு. தொன்னூற்று நான்காவது கேள்வி, தேம்பாவணி பாடலில் உள்ள படலங்களின் எண்ணிக்கை? ஆன்சர் ஆப்ஷன் பி முப்பத்து ஆறு. தொன்னூற்று ஐந்தாவது கேள்வி, கரிசல் எழுத்தாளர் வரிசையில் மூத்தவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கு அழகிரிசாமி. ரொம்ப முக்கியமான கேள்வி இது. தொன்னூற்று ஆறாவது கேள்வி பாருங்க, ஆலங்கானத்து அஞ்சு வர இரத்து அரசு பட அமர் உழக்கி என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மதுரை காஞ்சி. தொன்னூற்றி ஏழாவது கேள்வி, பொருத்துக. ஆன்சர் ஆப்ஷன் டி நான்கு மூன்று இரண்டு ஒன்று. தொன்னூற்றி எட்டாவது கேள்வி, இஸ்மத் சன்னியாசி என்னும் பட்டத்தின் பொருள்? ஆன்சர் ஆன்சர் ஆப்ஷன் சி தூய துறவி. தொன்னூற்று ஒன்பதாவது கேள்வி, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி? ஆன்சர் ஆப்ஷன் ஏ நிரல் நிறை அணி. நூறாவது கேள்வி, அண்ட பகுதியின் உண்டை பிறக்கம் என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் ஆப்ஷன் டி திருவாசகம். அவ்வளோதான் கைஸ், நூறு கேள்விகள் முடிந்தது. இதுக்கு முந்தைய பார்ட் ஒன் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இதோடு நம்ம ஆறு டு பத்து நம்ம முடிச்சிட்டோம். பத்தாம் வகுப்பில் இருக்க முக்கிய வினாக்கள் எல்லாமே பார்த்துட்டோம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம யூனிட் எயிட் பார்க்கலாம். Thank you all.